வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஏசி ஃபில்டரை எத்தனை நாளைக்கு ஒரு முறை சுத்தம் செய்ய வேண்டும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு ஏசியில் அதிக தூசி படிந்திருந்தால் ஏசியில் சில பிரச்சனைகள் வரும். மேலும் சில நேரங்களில் ஏசி ஃபில்டர்களை தவறான முறையில் சுத்தம் செய்யும்போது அது பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். எனவே ஏசியில் உள்ள ஃபில்டர்களை கவனமாக சுத்தம் செய்வது எப்படி என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாங்க. ஏசி ஃபில்டரை சுத்தம் செய்யும் பொழுது கடினமான பிரஷ்களை கொண்டு சுத்தம் செய்யக்கூடாது. ஏசி ஃபில்டர் மிகவும் மெல்லியதாக இருக்கும். கடினமான பிரஷ்களை கொண்டு ஏசி ஃபில்டரை சுத்தம் செய்தால் ஏசி ஃபில்டர் சேதமடைய வாய்ப்பு அதிகம். எனவே ஏசி ஃபில்டரை மென்மையான பிரஷ் மூலம் மட்டுமே சுத்தம் செய்ய வேண்டும். பலர் ஏசி ஃபில்டரை நூல் துணியால் சுத்தம் செய்கிறார்கள். நீங்களும் இதை செய்தால் இனிமேல் இந்த தவறை பண்ணாதீங்க. ஏனெனில் நூல் துணி ஏசி ஃபில்டரில் சிக்கிக் கொள்ளலாம். மேலும் அது ஏசி ஃபில்டரை சேதப்படுத்தவும் வாய்ப்புள்ளது. துணி சோப்பு மூலம் ஏசி ஃபில்டரை சுத்தம் செய்தாலும் உங்கள் ஏசி சேதமடையலாம். ஏசி ஃபில்டரை சாதாரண தண்ணீரை கொண்டுதான் சுத்தம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் ஏசி ஃபில்டர் சேதமடையாது. குறிப்பாக ஏசி ஃபில்டரை தண்ணீருக்கு அடியில் வைத்து சுத்தம் செய்ய வேண்டும். எத்தனை முறை சுத்தம் செய்ய வேண்டும்? உங்கள் வீட்டிற்கு சிறந்த காற்றோட்டம் மற்றும் குளிர்ச்சி பெற ஏசி ஃபில்டரை வாரத்திற்கு இரண்டு முறை சுத்தம் செய்ய வேண்டும். உங்கள் ஏசி ஃபில்டர் சரியான முறையில் சுத்தம் செய்தால் உங்கள் ஏசி நல்ல முறையில் இருக்கும். விண்டோ ஏசி மற்றும் ஸ்பிளிட் ஏசி இரண்டிலுமே ஃபில்டர் உள்ளதால் அதை முறையாக சுத்தம் செய்வது அவசியமாகும். மேலும் இது வரைக்கும் இந்த வீடியோவில் ஏசி ஃபில்டரை எத்தனை நாளைக்கு ஒரு முறை சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.